இப்போ நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த குற்ற சம்பவத்தில் மொத்தம் வந்து இப்போ வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு 12 பேரோட இன்வால்மெண்ட் வருது. இதில் A1 Karnan என்கிற திருநாவுக்கரசு, 41 வயசு. இவர் தான் வந்து இதுக்கு முழு பிரெயினாக ஈடுபட்டிருக்காரு. இவர் கீழே வந்து மொத்தம் 9 பேர் சம்பவ இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த 9 பேரும் அதே சாமி பிள்ளை தோட்டம் என்ற ஏரியாவை சேர்ந்தவங்க தான். இது இல்லாமல் இன்னும் ஒரு 3 பேரோட இன்வால்மெண்ட் இருக்குது, அவங்கள தேடிட்டு இருக்கோம். இந்த சம்பவத்தோட நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணாக்கும் இறந்த உமாசங்கர் அவர்களுக்கும் கடந்த ஒரு ஒரு வருடங்களாவே ஒரு சின்ன சின்ன தகராறு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. சாமி பிள்ளை தோட்டத்தில் ஒரு தனியார் ஒயின் ஷாப் திறப்பில் அந்த ஊர் மக்களும் கருணா என்கிறவங்களும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பசங்களும் எதிர்ப்பு தெரிவித்து அதில் வந்து உமாசங்கருக்கும் இவங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு விரோதம் ஏற்பட்டது. இது மட்டும் இல்லாமல் அங்கே நடக்கிற ஒரு கோயில் அது எப்படி அதை வந்து நிர்வகிக்கிறது, அதுலேயும் வந்து கொஞ்சம் சண்டை இருந்துட்டு இருந்துச்சு. இது இல்லாமல் ஓகே, அனைவருக்கும் வணக்கம்.
Sir, roll sir.
புதுச்சேரியில் லாஸ்பேட் ஏரியாவில் 26ஆம் தேதி நைட்டு ஒரு 11:40 மணி அளவில் உமாசங்கர் என்ற நபரை ஒரு கும்பல் வந்து கொலை செஞ்சது. இதில் உடனே வந்து நம்ம லாஸ்பேட் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் அவர்கள் அந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷன் எடுத்தார். இது ரொம்ப சென்சிட்டிவான கேஸுன்றதுனால சீனியர் ஆஃபீஸர்ஸ், என்னோட supervision SP incharge north Vamsi Reddy அவர்கள் மற்றும் inspector Balamurugan, ANTF inspector Ramesh, STF inspectors Varadarajan, Ganesh மற்றும் STF SP Chinta Gautham Rao எல்லாரோட தலைமையிலும் பல தனிப்படைகள் அமைச்சு உடனே நாங்கள் வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் ஈடுபட்டோம். இன்வெஸ்டிகேஷனில் அங்கே இருந்த சிசிடிவிஸ், வழி முழுக்க இருக்கிற சிசிடிவிஸ், அவங்க டுவர்ட்ஸ் ஈசிஆர் போனாங்கன்றதுனால அந்த வழியில் இருக்கிற எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜ், டவர் லொக்கேஷன்ஸ், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மல்டிபிள் டீம்ஸ் ஃபார்ம் பண்ணி இதை வந்து நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருந்தோம். இதில் ஒரு 24 பண்ணி ஒரு 2 டைம் அட்டம் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அது வந்து யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கு. இப்போ வந்து இந்த சம்பவ தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு அரவிந்த் என்கிறவனை இவங்க வந்து ஒரு உமாசங்கர் எங்கே இருக்காருன்றதை செக் பண்ணுறதுக்காக ஜொமேட்டோ டெலிவரி பாய் மாதிரி ஒரு சட்டையை பயன்படுத்தி ஹெல்மெட் போட்டுக்கொண்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல அவர் ஒரு பிறந்தநாள் விழாக்காக பேனர் வைக்கிற தெரிஞ்ச உடனே அவரோட சேர்ந்த ஆட்கள் யாரும் இல்லை, கொஞ்சம் தனிமையாக இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே மற்றவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க.
மீதி 8 பேர் வந்து 4 வண்டியில் வராங்க. முதல்ல ஒரு வண்டியில் ஒரு நபர் மட்டும் இருக்கார். மீதி 4 வண்டியில் ஒரு 8 பேர் கொண்ட கும்பல் அங்கே வருது. எல்லாருமே மாஸ்க் யூஸ் பண்ணி மாஸ்க் போட்டுட்டு அங்கே வந்து சம்பவ இடத்துல ஒரு 4 கத்திகளை பயன்படுத்தி அங்கே வந்து தாக்குதல் ஈடுபடுறாங்க. தாக்குதல் ஈடுபட்டு அங்கேருந்து காலாப்பேட் சைடு போகிறாங்க. அங்கே போயிட்டு சம்பவத்துக்கு பயன்படுத்திய ஆயுதங்களை சில முள் புதர்களை போட்டுட்டு அங்கேருந்து வந்து கிளம்பி தப்பிச்சு போகிறாங்க. நம்ம மல்டிபிள் டீம்ஸ் ஃபார்ம் பண்ணி உங்களை உடனே பிடிச்சிருக்கோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா கருணான்றவன் தான் இதுக்கு வந்து தலைமை தாங்கியிருக்கான். அவன் இன்னும் அப்ஸ்காண்டிங்கில் இருக்கான். அவனை விரைவில் பிடிச்சிருவோம். அவனுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 4 மர்டர் கேஸ் இருக்குது. கடைசி மர்டர் கேஸ் 2014. அவன் அந்த சம்பவ இடத்துக்கு வரலனாலும் அவனோட ஐடியாவில் தான் இவங்க எல்லாருமே வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த ஆயுதங்களையும் அவன் தான் வந்து இவங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்கான். ஸோ இந்த கேஸை பற்றினது இதுதான் இப்போதைக்கு. மற்ற இந்த கேஸில் மொத்தம் 12 பேரில் இப்போதைக்கு 8 பேரை நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணியாச்சு. A1 Karuna absconding, அது இல்லாமல் ஒரு 3 பேர் அப்ஸ்காண்டிங்கில் இருக்காங்க. அவங்களையும் விரைவில். இதில் கருணாக்கு ஒரு 4 கேஸ் இருக்குது. இது இல்லாமல் வந்து மீதி வந்து ஒரு 2 பேருக்கு மட்டும் ஒரு ஹர்ட் கேசஸ் இருக்குது. அதை சின்ன தகராறு கேசஸ். மற்ற யாருக்கும் எந்த கிரிமினல் ஹிஸ்ட்ரியும்
இந்த கேஸ்ல அமைச்சருக்கு தொடர்பு இருக்கா? உமாசங்கரோட அப்பா வந்து தொடர்பா?
இல்லை. அந்த நம்ம முதற்கட்ட விசாரணையில் அந்த மாதிரி எந்த இதுவும் தெரியல. இந்த இவங்க பண்ணதுக்கான நோக்கம் வந்து வேற. அந்த பிரச்சனைக்கும் இதுக்கு வந்து சம்மந்தம் இல்லை. அந்த இது வந்து ஒரு நிலத்தகராறு பக்கத்து நிலம் இருந்தது. அதை அவங்க லீகலாக வந்து அவங்க சால்வ் பண்ணிட்டு அந்த அவங்க கிட்ட இருக்கு. அதுக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தம்.
ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது சரியாக போலீஸ் விசாரிச்சு.